இந்த ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமாக சொல்ல முடியாதுங்க. இப்போ நானுமே போய் ராசி பலன் சேனலில் உட்காந்து பேசுகிறோம், நீங்கள் சொன்ன மாதிரி இல்லைங்களே. ராசி என்பது ஒரு ராசிக்கு இந்தியாவில் மட்டுமே ஒரு 10-15 கோடி பேர் இருக்காங்க. 15 கோடி பேருக்கு ஒரு ராசி பலன் சொன்னால் எல்லாருக்கும் சரியாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ மேச ராசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு 18 வயசுக்குள் ஒரு 30 வயசுக்குள்ள இருந்தாங்கன்னா காலப்பகை ஜெயத்தை சந்திர தசை போகும். அப்போ அவங்களாம் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, கோச்சாரம் வேலை செய்யாது. அதே அவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கிற மாதிரி இருந்தால் ஐந்தாவது திசையாக செவ்வாய் திசை மாரக திசை, கோச்சாரம் வேலை செய்யாது. இப்படி ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். மொத்தமாக ராசி பலனை பேசுகிறது ஒரு 5% எடுத்துக்கலாங்க, 5% to 10% எடுத்துக்கலாம். அதனால் மொத்தமாக நான் இது பேசுகிறது வந்து நீங்கள் அதுக்காக வேண்டி ஓகே அப்படின்னு நினச்சிடாதீங்க. பஞ்சபூதங்களை தாண்டி எப்படி உலகம் இயங்குவதில்லையோ அது மாதிரி பஞ்ச அங்கங்களை தாண்டி கிழமை, திதி, நட்சத்திரம், நாமயோகம், கரணம் இந்த அஞ்சையும் தாண்டி நீங்கள் ராசி பலன் ஒன்றும் பண்ணிடாது, பயந்துக்காதீங்க. இருந்தாலும் உங்களுடைய கேள்விக்காக சொல்கிறோம், மேச ராசிக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ஒரு அற்புதமாக இருக்கும், பயந்துக்க வேண்டாங்க, சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசிக்கு இந்த வருடத்தினுடைய பலன்கள் பார்க்கும் பொழுது இப்போ ஆரம்பத்தில் நல்லா இருக்குது, அதுக்கு பிறகும் பெரிய குறைகளாக இல்லைங்க. இது மொத்தமாக சும்மா ஒரு பாயிண்ட் மட்டும் தான் சொல்லிட்டு போகிறோம். மிதுன ராசிக்கு பார்க்கும் பொழுது இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய சிறப்புகள் இல்லாட்டியும் குறைகள் இல்லை. கடக ராசிக்கு வந்து பார்க்கும்போது அஷ்டம குரு அஷ்டமச்சனி இருந்தாலும் நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு மீடியமாக போகும், சிறப்புன்னு சொல்ல முடியாது. 9ல் இருக்கக்கூடிய ராகு பாதிப்புகளை தர்றாரு, 8ல் இருக்கக்கூடிய சனி பாதிப்புகளை தர்றாரு. கவனமாக இருங்க, சகல நிலைகளிலும் கவனமாக ஒவ்வொரு படி எடுத்து வைங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 8ல் இருக்கக்கூடிய ராகுவும் 7ல் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் கொஞ்சம் தொந்தரவுகளை தருவார். இருந்தாலும் குரு பயிற்சிக்கு பிறகு தான் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுது, எதிர்ப்புகள் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ரொம்ப அழகாக இருக்கும். கன்னி ராசி குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குரு பகவான் வந்து ஒரு அஷ்டமத்திலேருந்து வெளியே வர்றது ஒரு தனிச்சிறப்பு. இந்த வருடம் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக தான் காட்டுது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய குறைகள் இல்லை, ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உடல்நலம் ரீதியாக பார்த்துக்கொள்ளுங்கள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், அது ஏப்ரலுக்கு பிறகு கொஞ்சம் சாதகமாக தான் தெரியுது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீண்ட நாட்களாக நல்லா தான் இருக்கீங்க, ஒரு தனிச்சிறப்புகள் இருக்குது, அது அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும். மகர ராசி நீண்ட நாட்களாக ரொம்ப பிரச்சனையில் இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஏப்ரலுக்கு பின்னால் அற்புதமாக உங்களுக்கு பலன்கள் இருக்குது, சூப்பராக இருப்பீங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் சனீஸ்வர பகவான், 2ல் ராகு, 3ல் கொடிய ஸ்தானத்தில் குரு. கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அடைச்சி வச்ச மாதிரி தான் இருக்குது. வழிபாட்டோடு போய்க்குங்க. வழிபாடு உங்களை வழிநடத்தும். பரிகாரங்க, ஆன்மீக நிலைகளை தொடர்பு வச்சுக்கோங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் 12ல் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் கொஞ்சம் தொந்தரவு தான், பொதுவாக தொந்தரவு தான் சொல்கிறாரு. கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த ராசி பலனை பற்றி பார்க்கும்போது அவர்களுடைய தசாபுத்தி தான் முக்கியம். உங்களுடைய தசாநாதன் எந்த இடத்துல இருக்கோ அதை வச்சு தான் பலன் பேசணும். இதுதான் அதான் முதலே சொன்னாங்களே, ஒரு ராசிக்கு மட்டும் இந்தியாவில் மட்டுமே 10-15 கோடி பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒன்றா போயிருமா அப்படின்னா இல்லை. இது ஒரு பொது பலன். நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நாங்கள் சொல்கிறோம், அதான். அதுக்காக வேண்டி இதையவே நீங்கள் முழுசாக எடுத்துக்க வேண்டாம். ராசி பலன் என்பது சும்மா ஒரு மேலோட்டமான விஷயம். ஒரு ராசிக்கு 15 கோடி பேரில் ஒன்று சொன்னால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு வீட்டில் ஒன்றா பிறந்த குழந்தைகளுக்கு ஒரே பலன் இல்லை. ஒருத்தருக்கு காவல்துறையில் இருக்கிறாரு, ஒருத்தர் அந்த காவல்துறை அவர் தேடிட்டு இருக்கிற திருடனாக இருக்காரு. நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம். அதனால் இது பொது பலன், அவ்வளோதாங்க. இருந்தாலும் 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 2024ஆம் வருடம் நவக்கோள்களும் பஞ்சபூதங்களும் நற்றுணை புரிந்து நல்வாழ்வளித்து மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளட்டும் என்ற நவக்கோள்களை வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் கிடைக்கட்டும். நல்வாழ்த்துக்கள்.